வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் சற்று முன் வந்த வேலைவாய்ப்புகள் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தெட்டு நபர்களுக்கு வேலைவாய்ப்பு இருக்குது. இதில் சற்று முன் வந்த வேலைவாய்ப்பில் இந்த வீடியோவில் பார்க்கலாம். விக்டோரியன் லேபிள் கம்பெனி, இந்த நிறுவனத்துக்கு டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் கேட்குறாங்க. பதினெட்டாயிரம் ரூபா சம்பளம், ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர். தாராபுரம் ரோட்டில் இருந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். வெளியூரில் இருக்கிற டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டராக இருந்தாலும் தங்குற இடத்தோடு இந்த வேலைவாய்ப்பு இருக்குது. கால் பண்ண வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா nine zero eight zero eight two nine six nine four. H R Uma call பண்ணுங்கள். உடனடியாக நீங்கள் இன்டர்வியூவில் அட்டன் பண்ணி ஜாபில் ஜாயின் பண்ணிடலாம். அடுத்தது பாருங்கள், சூப்பர் குட் சீட்ஸ். இந்த நிறுவனத்தில் சமையல் வேலைக்கு ஆள் தேவைப்படுது. பதினாலாயிரம் ரூபாயிலிருந்து பதினெட்டாயிரம் ரூபா வரைக்கும் சேலரி தருவாங்க சமையல் வேலைக்கு. லோக்கல் பர்சன் வேணும்னு கேட்குறாங்க. பள்ளர் ரோடு தென்னம்பாளையத்தில். நிறைய சமையல் வேலைக்கு ஆள் கேட்டிருந்தீங்க, உங்களுக்கான வேலை வாய்ப்பு வந்தாச்சு பாருங்கள், சூப்பர் குட் சீட்ஸ். அடுத்து அம்மன் ட்ரையர்ஸ், இந்த நிறுவனத்தில் ஆஃபீஸர்ஸ்ன்னு மேல் கேட்குறாங்க. மேனுவல் ஒர்க்கு தான், ரூம் ஃபுட்டு தங்குற இடம் கொடுத்துருவாங்க. பிஎன் ரோடு புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட இருக்கு இந்த நிறுவனம் அம்மன் ட்ரையர்ஸ். பதினேழாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. தங்குற இடத்தோட இந்த வேலை வாய்ப்பு இருக்குது. வெளியூர்லேருந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஒர்க் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு செட் ஆகும். அடுத்து சாவித்ரி டெக்ஸ், இந்த நிறுவனத்துக்கு ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ணலாம். இது வந்து நிட்டிங் மிஷின் யூனிட்ல சூப்பர்வைசர் ஒர்க்கு. நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தீங்கனாலே போதும், தொழில் கற்றுக்கலாம். இல்லை நான் மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நிட்டிங் சூப்பர்வைசராகவே இருக்கேன் அப்படின்னு சொன்னால் இருபத்தேழாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இல்லை ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா பத்தாயிரத்துலேருந்து பதினாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அவிநாசி ரோடு அனப்புதூரில் சாவித்ரி டெக்ஸ். அடுத்து பாருங்க, லேபிள் வேர்ல்டு, இந்த நிறுவனத்துக்கும் ஃப்ரெஷர் தான் கேட்குறாங்க. பதினாலாயிரத்துலேருந்து பதினேழாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுப்பாங்க. பிஎன் ரோடு சாந்தி தேட்டர்கிட்ட இருக்குது இந்த நிறுவனம் லேபிள் வேர்ல்டு. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஏசியன் அக்வா பார்க். இதெல்லாமே சற்று முன் வந்த வேலை வாய்ப்பு தான். இந்த நம்ம யூடியூப் சேனலில் இந்த வேலை வாய்ப்புல நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க, எல்லாமே புத்தம்புது வேலை வாய்ப்பு தான். Asian Aqua Park admin manager இருபத்தெட்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு. எம்டிக்கு பிஏ மாதிரி work plus admin work H R ஒர்க்கெல்லாம் பார்த்துக்கிற மாதிரி. இதுக்கு நீங்கள் மேல் ஆர் ஃபீமேல் அப்ளை பண்ணலாம். ஏசியன் அக்வா பார்க் இருபத்தெட்டாயிரம் சம்பளம், அட்மின் மேனேஜர், மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும் அட்மின் லெவலில். எம்டிக்கு பிஏ மாதிரி ஒர்க்கு, அட்மின் ஒர்க்கு, ஹெச்ஆர் ஒர்க்கெல்லாம் பார்த்துக்கிற மாதிரி. பிஎன் ரோடு புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருக்கு இந்த நிறுவனம்.
அடுத்து பாருங்க, கிளவர் கிளாத்திங். இந்த நிறுவனத்தில் சீனியர் மெர்ச்சன்டைசர் முப்பத்தொன்பதாயிரம் சம்பளம், ஆறு டு எட்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு. இண்டிவிஜுவலாக டீமை லீட் பண்ணிட்டு பையர் கம்யூனிகேஷன் எல்லாம் நீங்களே பார்த்துக்கிட்டு சீனியர் மெர்ச்சன்டைசராக ஹேண்டில் பண்ணுற மாதிரி ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸுக்கு தான் முப்பத்தொன்பதாயிரம் சம்பளம் உறுதி, கிளவர் கிளாத்திங். அடுத்த நிறுவனம் பாருங்க, லின்டெக்ஸ். இந்த நிறுவனத்தில் லைன் சூப்பர்வைசர் மாதிரி கேட்குறாங்க. ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும், இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். ரெண்டு டு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். காங்கி ரோடு, ராக்கியாபாளையம், லின்டெக்ஸ். இது எல்லாமே சற்று முன் வந்த புத்தம்புது வேலை வாய்ப்பு தான். அடுத்து சூப்பர் டெக்ஸ்ல ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் கேட்குறாங்க. ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இருபத்தி நாலாயிரம் சம்பளம். ஒர்க் ஏரியா எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஎன் ரோடு பெருமாநல்லூரில். ரெண்டு டு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ப்ரொடக்ஷன் இன்சார்ஜுக்கு தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்குது. ரூம் ஃபுட்டு தங்குற இடம் இருக்குது. சூப்பர் டெக்ஸ். அடுத்து பாருங்க, ஹெல்ப்பர். இந்த வேலை வாய்ப்பு சூப்பர் டெக்ஸ் தான், பட் ஜாப் லொக்கேஷன் வேற, பிஎன் ரோடு சாந்தி தேட்டர் கிட்ட. இது அவங்களோட ஹெட் ஆஃபீஸில் வேலை வாய்ப்பு. இதுக்கு முன்னாடி சொன்னது ஃபேக்ட்ரியில் வேலை வாய்ப்பு. ஃபேக்ட்ரி பெருமாநல்லூரில் இருக்கு, ஹெட் ஆஃபீஸ் சாந்தி தேட்டர் கிட்ட இருக்கு. இங்கேயும் ப்ரொடக்ஷன் யூனிட் இருக்கு. அங்கே ஐநூறு சீட் யூனிட் அளவுக்கு பெரிய ப்ரொடக்ஷன் யூனிட்டாக அங்கே இருக்கு சூப்பர் டெக்ஸ். ஜிவிஎஸ்ல வர்றது எல்லாமே பிரம்மாண்டமான கம்பெனியோட வேலை வாய்ப்பு தான் வரும். சூப்பர் டெக்ஸில் ஹெல்ப்பருக்கு பத்தொன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம், ரூம் ஃபுட்டு தங்குற இடம் கொடுத்துருவாங்க. ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு. ஓகேங்களா? ரைட். மெயினாக பார்த்தீங்கன்னா ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வேலை வாய்ப்புமே வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற சேலரியில் எக்ஸ்பெக்ட் பண்ணுற வேலை வாய்ப்பு தான் ஜிவிஎஸ்ல வரும். அது எப்படி அப்படின்னா நீங்கள் ஒரு நாலஞ்சு வீடியோ ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு மேட்சான வேலை வாய்ப்பு வந்துடும். அப்படித்தான் எல்லாரும் நாலஞ்சு வீடியோ பார்க்குறாங்க, உங்களுக்கு மேட்சான வேலை வாய்ப்பு கால் பண்ணுறாங்க, ஜாயின் பண்ணிடுறாங்க. இது போக நம்மளோட வெப்சைட் இருக்குது, ஆப் இருக்குது. வெப்சைட் வந்து W W W dot G V S jobs dot in, G V S jobs dot I N D dot I N. அதில் கிளிக் பண்ணிங்கன்னா இருக்கிற எல்லா வேலை வாய்ப்பு கேட்டகரி வைஸாக இருக்கும். அதில் நீங்கள் பார்த்துக்கிட்டு கூட கால் பண்ணலாம். இல்லை நம்ம ஆப்பை டவுன்லோட் பண்ணோம்னாலும் ப்ளே ஸ்டோரில் பொங்கல் முடிஞ்சோன்னே வந்துடும், நீங்கள் ஆப்பும் பார்க்க ஆரம்பிச்சுக்கலாம். அடுத்த வேலை வாய்ப்பு எஸ் எம் இன்ஜினியரிங் ஃப்ரெஷர் கேட்குறாங்க. ஒரு பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினாலாயிரம் சம்பளம். கன்னியாகுமரி மார்த்தாண்டத்தில் வேலை வாய்ப்பு. சாம்சங் சர்வீஸ் சென்டரு ஐடிஐ டிகிரியில் ஐடிஐ டிகிரி டிப்ளமோலாம் படித்தவங்களா இருந்தால் இந்த வேலை வாய்ப்பு செட் ஆகும். இது வந்து சாம்சங் சர்வீஸ் சென்டர் மார்த்தாண்டத்தில் வேலை வாய்ப்பு, ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட ஃப்ரெஷருக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாருங்க, உங்களுக்கு சனு டெக்ஸ்டைல் அக்கௌண்டன்ட் மேல் கேட்குறாங்க. ரெண்டு டு நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிற அக்கௌண்டன்ட்டுக்கு டேலி இஆர்பி நல்லா ஒர்க் பண்ண தெரிஞ்சுன்னா இருபத்தி நாலாயிரம் சம்பளம். மெயினாக நம்ம ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வேலை வாய்ப்புக்கும் நல்ல சம்பளம் தான் இருக்கும். எல்லாமே பாருங்க, வீடியோ பார்த்துருக்கிற அத்தனை பேர் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கான காரணம் ஒவ்வொரு வேலை வாய்ப்பும் மெயின் ஏரியாவில் இருக்கும், அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், சேலரியும் பெஸ்ட்டாக இருக்கும், நிறைய தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கும். அதனால தான் இந்த யூடியூப் சேனலில் பத்தாயிரம் பேத்துக்கு மேலே சப்ஸ்கிரைபர், பத்தாயிரம் பேத்துக்கிட்ட வந்துட்டாங்க. ஒன்பதாயிரத்தி எட்நூறு பேர் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. ஒவ்வொரு நாளும் முந்நூறுலேருந்து ஐநூறு பேர் கால் பண்ணிட்டு இருக்காங்க. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலவசமாக நம்ம வேலை வாய்ப்பு கொடுக்குறோம். அது இல்லாமல் பதிவு பண்ணி வச்சுட்டு எனக்கு இந்த மாதிரி வேலை வாய்ப்பு வந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹெச்ஆர்ட்ட சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு ஹெச்ஆரும் யார் யாருக்கு கம்ஃபர்டபுளாக சொல்லி வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான வேலை வாய்ப்பு வருதோ அவங்களுக்கெல்லாம் கால் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்மளுக்கு வெறும் யூடியூப் சேனல் மட்டும் கிடையாது, பதினாலு வருஷமா வேலை வாய்ப்புன்னு பிரத்யேகமான கால் சென்டர் வசதி ஜிவிஎஸ்ல இருக்கு. அதான் இதில் இருக்கிற ஹைலைட்டான விஷயமே. அதுக்கு அடுத்து பாருங்க, Sri Vinayaka road lines, Dharapuram road, Vivekananda school கிட்ட அக்கௌண்டன்ட் மேல் கேட்குறாங்க. இருபத்தொன்பதாயிரம் சம்பளம், அஞ்சு டு எட்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, ஒவ்வொரு வேலை வாய்ப்பு மெயின் ரோட்ல இருக்குன்னா இதுவும் மெயின் ரோடு தான். அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட் விவேகானந்தா ஸ்கூல் கிட்ட ஸ்ரீ விநாயகா ரோட்வேஸ் தாராபுரம் ரோட்ல அக்கௌண்டன்ட் மேல் வேலை வாய்ப்பு இருபத்தொன்பதாயிரம் சம்பளம். சம்பளமும் பெட்டரா இருக்குன்னு சொல்லியிருந்தோம்ல, இதுதான். அதனால மெயினா வேலை தேடுறவங்களுக்கு இந்த யூடியூப் சேனலோட பெஸ்ட் ஃப்ரெண்டு எதுவுமே இருக்காது. வேலை வாய்ப்போட வழிகாட்டி, அதுவும் இலவசமா, அதுவும் லைவா. இதுல சொல்ற வேலை வாய்ப்புல சற்று முன் வந்த வேலை வாய்ப்பு தான். இப்ப நான் சொல்ற வேலை வாய்ப்புல நீங்க இதுக்கு முன்னத்த வீடியோல தேடி பாருங்க, ஸ்ரீ விநாயகர் ரோட் லைன்ஸ் எல்லாம் இருக்காது. அதுக்கு அடுத்து பாருங்க, சனு டெக்ஸ்டைல் இருக்கவே இருக்காது. நம்ம யூடியூப் சேனல்ல இது வரைக்கும் இருந்தது இருக்காது, இந்த வீடியோல தான் இருக்கும். அடுத்து எஸ்எம் இன்ஜினியரிங் இருக்காது, ஃப்ரெஷராக சொல்ற இப்போ சொல்றதா. சூப்பர் டெக்ஸ் இருக்காது, இப்போ சொன்னதுதான். சூப்பர் டெக்ஸ்லயே வந்து பெருமாநல்லூர்ல இருக்கிற வேலை வாய்ப்பு இருக்காது, இப்போ சொன்னதுதான். ஏன்னா எல்லாமே புத்தம்புது வேலை வாய்ப்பு தான். லின்டெக்ஸ் இருக்கவே இருக்காது, இப்போ சொன்னதுதான். இதெல்லாம் எதுக்கு நம்ம சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் பத்து கம்பெனி பாஞ்சு கம்பெனி வேலை வாய்ப்பு வந்துகிட்டே இருக்குது. தொடர்ந்து நீங்க யூடியூப் சேனல் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா வேலை வாய்ப்பு உறுதி. நினைச்ச வேலை வாய்ப்பு நினைச்ச ஏரியாவில் நினைச்ச சம்பளத்துல முற்றிலும் இலவசமா இந்த யூடியூப் சேனல் உறுதி. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா பண்ணிருங்க. உங்க நண்பர்களுக்கு யாருக்கு வேலை தேவைப்பட்டாலும் ஷேர் பண்ணிருங்க. அவங்களும் இரண்டு மூன்று நாட்கள்ல வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடுவாங்க.
மெயினா இதை நம்ம இலவசமா கொடுத்துருக்கறதுக்கான காரணமே வேலை வாய்ப்பு தேடுற அனைவருக்கும் எங்கெல்லாம் வேலை வாய்ப்பு இருக்குங்கிறது உடனே தெரியணும். அவங்களும் உடனே அப்ளை பண்ணணும், உடனே இன்டர்வியூ அட்டன் பண்ணணும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அவங்க ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான் கொடுத்துருக்குறோம். வேலை இல்லாமல் ஒருத்தர் கூட அவங்கள ஒவ்வொரு நாள் சம்பளமும் வீணாகக்கூடாது. ஏன்னா அவங்க கிட்ட திறமை இருக்குது, அந்த நிறுவனத்துல தேவை இருக்குது. அப்ப இவங்க போய் ஜாயின் பண்ணா அன்னையிலிருந்தே அவருக்கு சம்பளம் வரப்போகுது, அந்த நிறுவனத்தோட உற்பத்தி பெருக போகுது. உங்களுக்கும் இந்த சமுதாயத்துக்கும் நம்ம யூடியூப் சேனல் மூலம் பயன் இருக்கணும் அப்படிங்கறதுக்காகத்தான் வேலை வாய்ப்பை இலவசமாவே கொடுத்துட்டு இருக்கிறோம். இதை பத்தி இன்னும் நிறைய நம்ம பேசுவோம். நிறைய வேலை வாய்ப்பு நம்ம பார்த்தோம். கால் பண்ணுங்க. கால் பண்ற அத்தனை பேத்துக்கு வேலை வாய்ப்பு இருக்குது. என்னென்ன கேட்டகரியில் அப்படிங்கிறதையும் இதுக்கு முன்னத்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கிறோம். பார்க்காதவங்க இதுக்கு முன்னத்த வீடியோ பாருங்க. தங்குறதோட தமிழ்நாடு முழுவதும் வேலை வாய்ப்பு இருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மெயினாக இனி அடுத்த வீடியோ வர்றதுக்கு இரண்டு மூன்று நாட்கள் ஆகும். இரண்டு மூன்று நாட்கள் கழிச்சு திங்கட்கிழமைக்கு மேல உங்களை நாம் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.